அவருக்கு தெரியும் திமுக வந்து வீட்டுக்கு போயிடுன்னு அவருக்கே தெரியும். ஏன்னா இவர் அதுக்காக தானே சில காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறாரு. ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்கிறாரு அவங்க ஆளுங்களை வச்சு. அப்புறம் ஹைகோர்ட் எதிர்க்க நான் அவங்கள வச்சு ஒரு அட்வொகேட்டை போட்டு அடிக்கிறாரு. என்ன ஸோ திமுக பேரை கெடுப்பதற்காக தான் இந்த வேலைலாம் செய்துட்டு இருக்கிறாரு இவர், வேற ஒன்றுமே இல்லையே. ரொம்ப அருமையான கூட்டணி இது. ரொம்ப அழகா, அதாவது கூட இருந்து கழுத்தறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வழங்குதா? வெளியில இருக்க நம்ம வீட்டுக்குள்ள வர வேணாம். என் பைபிளில் சொல்லிருக்கு, உன் வீட்டாரே உன் சத்துருக்கள். உன் வீட்டில் உள்ளவன் தான் உனக்கு எதிரியா இருப்பான், வெளியில உள்ளவனுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எங்கே இவனை கவுத்தா, எப்படி இவனை அடிச்சா இவன் கீழே விழுவான்னு யாரு கூட இருக்கவன் தான் தெரியும், வெளியில இருக்க எதிராளிக்கு தெரியாது. ஆனால் அருமையான கூட்டணியில் இருக்கிற அருமையான தொல் Thirumavalavan ரொம்ப அழகா திமுகவை அழகாக நெருக்கடி கொடுக்கிறாரு. நெருக்கடி கொடுத்து மக்களுக்கு முன்பதாக திமுக கூட்டணி சரியில்லை என்பதை ரொம்ப சிறப்பாக அந்த செயலை செய்துட்டு இருக்கிறார். உண்மையாக அவரை பாராட்டுறேன் நான். அருமையான திட்டம் அவர் செய்துட்டு இருக்கிறார், வெகுவாக அவரை பாராட்டுறேன்.